இன்னைக்கு நல்லா படிச்சவங்க எல்லாம் பெரிய அளவுக்கு வாழ்க்கையில உயர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிக்க முடியாது. ஏன்னா ஒரு வேளையில அவங்க படிப்பால வாழ்க்கையில பெரியவங்களாக உயர்ந்து இருந்தாலும், பெரிய பதவியில இருந்தாலும் கூட அவர்களால சமயங்கள்ல சில காரியங்களை கையாள முடியாம போய்விடுவதுண்டு. இன்னும் தெளிவாக சொல்ல போனா, ஒருத்தர் பிசினஸ்ல ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருந்தா கூட குடும்பத்தை கோட்டை விட்டுருவாரு. அல்லது குடும்பத்தை நல்லபடியாக பார்க்கக்கூடியவராக இருந்தா கூட அவரால ஏனைய காரியங்கள், சமூக காரியங்களை கரெக்டா பண்ண முடியாம போய்விடக்கூடியதும் உண்டு. இப்போ ஒருத்தரால அவர் படிச்ச அறிவை வச்சுக்கொண்டு குடும்பத்தையோ அல்லது பிசினஸையோ அல்லது ஏனைய காரியங்களையோ கையாள கூடுமாக இருந்தால், அதனோடு சேர்த்து இன்னும் ஒன்றும் சேர்ந்து இருக்குமாக இருந்தால் அவரால் எல்லாவற்றையும் தெளிவாக கையாள முடியும். படிப்பறிவு இல்லாதவர்களால் கூட இந்த ஞானம் என்கின்ற ஒரு பாக்கியம் அவர்களுக்குள் இருக்குமாக இருந்தால் அவர்களால எப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையையும் கையாண்டுக்க முடியும். ஞானத்தோடு இருக்கக்கூடிய ஒருவர் ஒரு பெரிய உயர்நிலையில, படிப்பில் உயர்நிலையில இருக்கக்கூடியவர் ஒரு கூட போய் நல்லபடியாக பேசி காரியங்களை சாதிச்சுக்கிட்டு வர முடியும். நம்ம ஊர்களெல்லாம் நாம பார்க்கக்கூடும். எத்தனையோ படிச்சவங்க இருப்பாங்க, ஆனா ஊர்ல ஒருத்தர் பெரியவர் அப்படின்னு சொல்லி மக்களால கருதப்பட்டவர் இருப்பாரு. அவர் பெருசா படிச்செல்லாம் இருக்க மாட்டாரு. அப்படி படிச்சு இருந்தாலும் ஏதோ ஒரு ஆவரேஜான படிப்பு தான் அவருடைய படிப்பாக இருக்கும். ஆனா அவருக்கு இந்த ஊர் ஞானம், உலக ஞானம் அதெல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கும். அவருக்கிட்ட தான் என்ன வேணாலும் போயிட்டு நிற்பாங்க. அவரை தான் முன்னு கூட்டிக்கிட்டு போவாங்க. அவருக்கு பெருசா எல்லாம் இந்த ஆங்கிலத்துல பேசுவதற்கு வருமா அப்படின்லாம் கிடையாது. ஏதோ அவருக்கு தெரிந்த பாஷையில ஆங்கிலமோ அல்லது சொந்த மொழியோ அதன் மூலமாக ஒரு குறிப்பிட்ட ஆபீஸுக்கு போய் ஒரு காரியம் முடிக்கணும் அப்படின்னு சொன்னா அவர் போய் நல்லபடியாக முடிச்சுட்டு வருவாரு. ஆங்கிலம் தெரியல, படிப்பில்லை அப்படின்லாம் சொல்லி யாரையும் மட்டமாக பேசலைங்க. ஆனா ஞானத்தினுடைய உயர் மதிப்பு என்ன அப்படி என்பதை தெரிவிச்சுக்கிறதுக்காக தான் இதை சொல்றேன். இந்த ஞானம் யாருக்கு தரப்படும் தெரியுமா? கடவுள் யார் மீது அதிக நேசமாக இருக்கிறாரோ அவருக்கு தான் தரப்படும் அப்படின்னு இன்னைக்கு மொத வாசகம் நமக்கு தெளிவுபடுத்துதுங்க. அப்போ நமக்கு படிப்பறிவு தேவையில்லையா அப்படின்னு பார்த்தா அதுவும் வேணும். ஏன்னா இன்னைக்கு படிப்பறிவு தான் உலகத்துல இருக்கக்கூடிய அநேக காரியங்கள் குறித்த அறிவை நமக்கு மூளைக்கு அனுப்பி வைக்குது.
அந்த அறிவோடு சேர்த்து ஆண்டவர் கொடுக்கக்கூடிய ஞானம் அதுவும் கலந்து இருக்குமாக இருந்தால் ஒருவனால் அல்லது ஒருத்தியால் சமூகத்தையும் சரி, குடும்பத்தையும் சரி, அல்லது உலக நடப்பையும் சரி நல்லபடியாக கையாண்டுக்க முடியும். அப்பேற்பட்ட ஞானத்தை நீங்கள் ஆண்டவர் கையிலிருந்து நிறைவாக பெற்று வாழ வாழ்த்துகிறேன். ஆமென்.